வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தேர்தல் தோல்விக்கு பிறகு அதுக்கான அனாலிசிஸ் அப்படிங்கிறத பாஜக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எதிர்பார்த்த மெஜாரிட்டி சார் சோபார் வரல அப்படிங்கிறதுனால. இதுல சமீபத்துல யூபியில முடிஞ்சிருக்கு. என்ன மாதிரியான டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு? ஏன்னா அவங்க கோர்ஸ் கரெக்ஷனுக்கு கட்டாயம் தேவை. அவங்க கன்க்ளூஷனுக்கு ப்ராப்பரா வந்தாங்களா? அது தொடர்பா என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ் இருக்குங்க சார் நிறைவா?
சார்சோ பார்லாம் சாக்கோ பாருங்கிறது எனக்கு ஆரம்பத்திலே தெரியுங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. உத்தரப்பிரதேசத்துல அவங்களோட இன்டர்னல் டிஸ்கஷன்ஸ் குறித்து வெளியில வர்ற தகவல்கள் தான் நமக்கு தெரியும். அதுல வந்து கான்ஸ்டியூஷனை பத்திய ஃபால்ஸ் நேரேட்டிவ் கிரியேட் பண்ணிட்டாங்க, அதுலதான் வெற்றி என்கிற ஒரு ஃபால்ஸ் ஒப்பீனியன்ல தான் போயிருக்காங்க. சரி, அது மட்டும் காரணமா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் பொதுவாக கான்ஸ்டியூஷன் இந்த மாதிரி நுணுக்கமான மேட்டர்கள் ஓரளவுக்கு அறிவுஜீவிகள் மத்தியில மட்டும்தான் அது தேர்தல் நேரத்துல வாக்காக வந்து மாறும், இல்லைன்னா வாக்குகளை வந்து குறைக்கும். மற்றபடி காமன் மேன் வந்து பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறான். அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற இளைஞர்களோட மாபெரும் ப்ராப்ளம் வந்து இராணுவ ஆட்சேர்ப்பு தான். நம்ம ஒரு வைஸ் அட்மிரல் ரேங்க்ல இருந்த ஒரு மாபெரும் பெரிய அதிகாரி ரிட்டையர் ஆயிட்டாரு நேவியிலிருந்து. அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்ல அவர் சொல்றாரு, அக்னிபத் இந்த திட்டமும் அக்னிவீருங்கிற திட்டமும் உதவே உதவாது. சிம்பிள் ரீசன், இன்னைக்கு வந்து வார்ஃபேர் வந்து டெக்னாலஜி, சண்டை என்பதே வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதற்கு பல வருஷம் ஆகும். அதுக்குள்ள இந்த அக்னி வீரர்கள் எல்லாம் ரிட்டையர் ஆகியே போயிடுவாங்க. ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் நடத்துறதுக்கு என்ன ராணுவம் என்ன பயிற்சி கூடமா? குறிப்பா நேவியில இவங்களை சேர்க்கவே முடியாது, இம்பாசிபிள். என்ன காரணம்னா நேவியே இன்னைக்கு வந்து ஹைலி டெக்னாலஜி ஓரியன்டு. அப்ப யாரு இந்த திட்டத்தை அறிமுகம் எப்படி கொண்டு வந்தாங்க, ஏன் அறிமுகப்படுத்தினாங்க, இது எல்லாமே ரொம்ப விசித்திரமா இருக்குன்னு அவர் ஒரு பெரிய பதவியில இருந்தவர், அதாவது நம்பர் 1க்கு அடுத்த பதவிகள்ல இருந்தவர், அவர் அதுதான் சொல்றாரு. காமன் மேனை பாத்தீங்கன்னா இளைஞர்கள் அவங்க இராணுவத்துல சேரணும்னு ஆசைப்படுறவங்க, உடம்ப தயார் நிலைமையில வச்சிருக்கிறவங்க, கிராமங்கள்ல இருந்து வர்றவங்க, அவங்களுக்கு பெரிய ஏமாற்றமா இருக்கு. இப்போ பிஜேபியோட ஓட்டு வங்கி சரிவுக்கு ஒரு முக்கிய காரணங்கள்ல ஒன்று வந்து இது அக்னிவீர். இதை வந்து மோடிக்கு பயந்துக்கிட்டு இவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. மோடி ராத்திரி ஒரு நாள் கனவுல நினைச்சாருன்னா சூரிய கர் வந்துருது, சூரிய சக்தி எல்லா வீட்லயும் சூரிய சக்தின்னு சொல்லி அது ஒண்ணு அவரே சொல்றாரு. எல்லாரும் சர்வே எடுக்கிறாங்க, அது இப்போ இந்த பட்ஜெட்ல கொடுப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. அவர் கனவுல வந்து யாராவது வந்து சொன்னா அவர் உடனே அக்னிவீர்னு சொல்றாரு. அப்ப அது ஏற்படுத்துகிற பாதிப்புகளை பற்றி, அதை லாங் டேர்ம் ரிசல்ட்டை பத்தி கவலை இல்லை. இப்ப நம்ம பண மதிப்பிழப்பு நம்ம கண்கூட பார்த்த விஷயம். திடீர்னு ராத்திரி அவருக்கு தோணுச்சு, மறுநாள்ல இருந்து எல்லாம் செல்லான்ட்டாரு. அதனால ஏற்பட்ட கெடு விளைவுகளை பத்தி இன்றளவும் பேசிட்டு இருக்கிறோம். கெடு விளைவுகளுக்கு பிரதமர் பொறுப்பேற்றாரா?
அவ்வளோ ரூபாயும் திரும்பிருச்சு, ரிசர்வ் பேங்குக்கே திரும்பிருச்சு. நீங்க பண மதிப்பு போன எல்லா ரூபாயும், அதுக்கு பிறகு இன்ட்ரடியூஸ் பண்ண 2000 ரூபாயும் நம்ம திருப்பியாச்சு. அப்ப அதுக்கான செலவுகள் அவ்வளோ பெரிய வேஸ்ட்டு, எல்லா காலிபிரேஷன் ரீகாலிபிரேஷன் மிஷின்ல பண்ணது, எல்லா ஏடிஎம் மிஷினும், அதுல செத்து போனவங்களோட உயிர் பலி. அப்ப அதுக்கு நம்ம என்ன தினம் கொண்டாட? நீ கான்ஸ்டியூஷன் மர்டர் டே மாதிரி அதுக்கு என்ன தினம் கொண்டாட? இப்படி பல கேள்விகள் இருக்கு. எதுக்குமே பிரதமர் வந்து பதில் சொன்னதும் கிடையாது, மன்னிப்பு கேட்டது கிடையாது, வருத்தம் தெரிவிச்சது கிடையாது, தன்னோட தவறை ஒத்துக்கிட்டதும் கிடையாது. மேலும் மேலும் புதிய திட்டங்கள் அவர் தோணுன மாதிரி செஞ்சுட்டே போவாரு. தேர்தல் தோல்விக்கு பிறகு அந்தந்த மாநிலத்துல இருக்கவங்க தான் பொறுப்பு ஏற்கணுமே தவிர மோடி பொறுப்பு கிடையாது. மோடி பேரை சொல்லி தானே ஓட்டு கேட்டாங்க உத்தரப்பிரதேசத்துல, அப்ப மோடி பொறுப்பு தானே. ஆனா அது அப்படி தெரியல, அது யோகி பொறுப்பு மாதிரி தெரியுது. இல்லைன்னா கான்ஸ்டியூஷனை பத்தி ஃபால்ஸ் நேரட்டிவ் கொடுத்த எதிர்கட்சிகளோட பொறுப்பு. அப்போ பிஜேபி தன்னோட தோல்விகளுக்கான காரணத்தை அவங்க தேடுறதும் இல்லை, புரிஞ்சுக்கிறதும் இல்லை. காரணம் வந்து அது அந்த கட்சி வந்து தன்னோட சுய பாதையிலிருந்து விலகிருச்சு. இன்றைய தேதிக்கு பிஜேபி நேஷனல் பிஜேபிங்கிறது மோடி, அமித்ஷா, அதை தாண்டி நேஷனல் பிஜேபி இல்லை. அப்ப எந்த தோல்வியில இருந்து அவங்க பாடம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள் தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப பட்ஜெட் கூட்டத்தொடர் அல்லது அடுத்த அந்த நாமினேஷன் ராஜ்யசபாலாம் ஃபில் ஆகிற வரைக்கும் நான் NDA பார்ட்னர்ஸ் நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கா? உதாரணத்துக்கு 2 பேர் இவருக்கு ஆதரவளித்த ஆட்சியை இழக்கக்கூடிய இடத்துக்கு வந்தவர்கள் YSRCPயும் பிஜு ஜனதா தளமும். பிஜு ஜனதா தள் நீட்டுக்காக போன முறை ராஜ்யசபாக்குள்ள போராட்டம் எல்லாம் பண்ணாங்கிறத பாக்குறோம். அவங்களுடைய சப்போர்ட் அப்ப மோடி ஒரு நெகோசியேஷனுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கா? பட் அவங்க மோடியை நெருங்கிதான் ஆட்சியை பறி கொடுத்திருக்காங்க. அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க சார்?
பிஜேடி வந்து மோடியை நெருங்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா தனிப்பட்ட முறையில நிறைய தாக்குதல்கள் ஆகி போச்சு. இப்ப ரத்ன பண்டார் திறந்திருக்கிறாங்க. ஆனா ரத்ன பண்டார் திறந்திருக்கிறதுக்கு பிஜேபி அரசு காரணம்லாம் சொல்ல முடியாது. பல சட்ட போராட்டங்கள்ல ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷ அறை பூட்டப்பட்டிருந்தது. சட்ட போராட்டம் எல்லாம் நிறைவு பெறுகிற வேளையில தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. அப்பவே பாண்டியன் வந்து ரத்ன பண்டாரை பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொல்லி அதை திறக்க போறாங்கன்னு சொல்லியாச்சு. அதே சேம் குழு தான் இப்ப திறந்திருக்கிறதும், சேம் குழு தான். ஜட்ஜை மட்டும் மாத்திருக்காங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜை மட்டும் மாத்திருக்காங்க. அப்போ ரத்ன பண்டார் வந்து ஒரிசா மக்களுக்கு குறிப்பாக வந்து புரி ஜெகநாதர் ஒரு பெரிய குல தெய்வம். அதை எல்லாத்தையும் இழுத்து வச்சு பிரச்சாரம் பண்ணதே வந்து நவீன் பட்நாயக் மாதிரியானவர்களுக்கும் நிறைய பேருக்கு அது பிடிக்கல. அப்புறம் பாண்டியனும் டோட்டலாவே வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரர், பொக்கிஷரின் சாவி தமிழ்நாட்டில் ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த அளவுக்கு அது பர்சனல் அட்டாக்கா மாறிடுச்சு. எனவே கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து பிஜேடி ஆதரவு தராது. அது ஆளுங்கட்சியா இருந்தா கூட சில நேரங்கள்ல அது தேவைப்படும். ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு மத்திய அரசோட அனுகிரகம் தேவைப்படும். இப்ப அவங்க எதிர்கட்சி, அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து மோடி அரசின் கடைக்கண் பார்வை தேவைப்படாது. ஸோ ஆதரவளித்த ரெண்டு பேர்ல ஒருவர் வந்து இல்லைன்னு நீங்க எடுத்துக்கிடலாம்.
ஒய்எஸ்ஆர்பியோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜெகன் தனிப்பட்ட முறையில் ஃபேஸ் பண்ற பல்வேறு ப்ராப்ளம்ஸ், அவரோட ஒரு கனவு மாளிகை, அது கேம்ப் ஆஃபீஸ் தான், அதெல்லாம் வந்து அதை இடிப்பதற்கான முயற்சி நடப்பது, அது போக அந்த கட்சி தொண்டர்கள் மீதான தாக்குதல்கள், இப்படி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இதை பிஜேபி அரசை ஒட்டித்தான் அவர் நடவடிக்கை அமைக்க முடியும். ஆனா பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்ன உண்மையான ப்ரொவிஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாதுன்னு அனைவருக்கும் தெரியும். அப்படின்னா ஸ்பெஷலான திட்டங்கள் அறிவிக்கணும். இப்போ ஸ்பெஷலான திட்டம்னா உதாரணமா அமராவதி நகரை சுற்றிய புறவழிச்சாலைகள் அமைத்தல், அது பல ஆயிரம் கோடி ரூபா பெருமானம் உள்ள விஷயம். அது அமைத்தாதான் தலைநகர் வந்து உருவாகும். அதுக்கு ஏதாவது திட்டம் வந்தாகணும். அதாவது குறைந்தபட்சம் ஒரு 3000லேருந்து 5000 கோடி ரூபா வந்து அமராவதியோட சாலைகளுக்கு, சாலை மேம்பாட்டுக்கு சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியிலிருந்து அந்த பட்ஜெட் ப்ரொவிஷன், அந்த ப்ரொவிஷன் வந்து பட்ஜெட்ல அனௌன்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இறங்கி போவார்களான்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அவர் கேட்குற ஆயில் ரிஃபைனரியில அது கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் வந்து ஆரம்ப நடவடிக்கைகளுக்காவது நிதி ஒதுக்கணும். அப்போ ஒரு 7-8 ஆயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ப்ராஜெக்டை 500லேருந்து 1000 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்குனா தான் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக முடியும். இப்படியான சில குறிப்பிட்ட விஷயங்கள் நாயுடுக்கு ஏமாற்றமாக முடிந்தால் நாயுடுவே வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து மாறுவார் என்றுதான் ஆந்திராவிலிருந்து வருகிற பத்திரிகைகள் வந்து கூறுது. டெக்கான் கிரானிக்கல் பத்திரிகை மேல நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அது பெரிய அளவுக்கு வந்து பார்லிமெண்ட்ல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு. தாக்குதல்களை நடத்தியது வந்து சந்திரபாபு நாயுடு கட்சிக்காரங்க. பெரிய அளவுக்கு அதை எதிர்த்து பிற கட்சிகள், குறிப்பாக வந்து ஜெகன் பெரிய அளவுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது சந்திரபாபு நாயுடு ஆட்சியிலங்கிற குரல் வந்து பார்லிமெண்ட்ல எழும்பும். பார்லிமெண்ட்ல எழும்புனா ஸ்டேட் மேட்டரை பார்லிமெண்ட்ல பேசக்கூடாதுன்னு தான் ஓம் பிர்லா சொல்லுவாரு. இப்படியான பல ரியல் சிக்கல்கள் வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அரசு ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதாவது நமக்கு ஏற்கனவே தெரிந்த பிரச்சனைகள், நீட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் போக இதெல்லாம் புதிதாக வந்திருக்கிற பிரச்சனைகள். இந்த மணிபில் ரூட்டும் பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஆக இதையெல்லாம் தாண்டி தான் இந்த பட்ஜெட் வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பே வழக்கமாக கூட்டப்படுகிற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. அதுல என்ன முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு நமக்கு தெரியல. இப்போ எதுவாக இருந்தாலும் ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொண்டு வருவாங்க என்பதுதான் பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தலைநகர் பத்திரிகையாளர்கள் அப்படிதான் சொல்றாங்க. அது போக ஏற்கனவே எமர்ஜென்சி கொடுமைகளை கண்டித்து அரசியல் சாசன படுகொலை தின அறிவிப்பு, அரசியல் சாசன படுகொலை தின அறிவிப்புக்கு பின்னால் இருக்கிற முரண்கள், சட்ட முரண்கள், இது எல்லாமே வந்து பார்லிமெண்ட் கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர் தான் டிஸ்கஸ் ஆக வேண்டிய விஷயம். ஆக பல திசைகளிலிருந்து அரசுக்கு கிடுக்குப்பிடி இருக்கிறது என்பது என்னவோ நிஜம்தான். ஆனா அரசு வந்து இப்போதைக்கு கவிழாது என்பதுதான் என் கருத்து தனிப்பட்ட முறையில. என்ன காரணம்னா எல்லா எம்பியும் இப்பதான் எலெக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. அப்போ பெரிய அளவுக்கு வந்து அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சியில யாரும் ஈடுபட மாட்டாங்க. ஆனா எப்போ வந்து மோடி அரசு தன் செல்வாக்கை இழக்கும்னா சட்டமன்ற தேர்தல்கள் முடிவுக்கு பிறகுதான். குறிப்பாக மகாராஷ்டிரா. நீங்களே சொன்ன மாதிரி சங்கராச்சாரியார் வந்து உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவாக செயல்படுகிறார், ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து மதத்தையும் அரசியலையும் நம்ம வெகு தூரத்துல பிரிச்சு வச்சிருக்கிறோம். வட இந்தியாவில் அது ரெண்டும் ஒன்னா தான் குழம்பி போயிருக்கு. அது கர்டசி டு பிஜேபி தான். இப்போ இதையெல்லாம் பிஜேபி அரசு எப்படி எதிர்கொள்ள போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நிதிஷ்குமார் அவர்கள் பீகார்ல ஒரு சுயேட்சை வேட்பாளர், அப்கோர்ஸ் அவருக்கு கொஞ்சம் முன்னாடி ட்ராக் ரெக்கார்டு இருக்குனாலும் அவர் வெற்றி பெறுகிறார். ஏன்னா ஆளுங்கட்சி ஜெயிக்காத ரெண்டு இதுதான் நமக்கு நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பீகாரும் உத்தரகாண்டும் அப்படிங்கிற ஒரு இடம் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உத்தரகாண்ட்ல பத்ரிநாத் அது என்னதான் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்ததுதான், அப்புறம் அவர் பிஜேபியில போறாரு, அவரே தான் பிஜேபி டிக்கெட் வாங்கி நிற்கிறாரு. அந்த காலியான தொகுதி அப்படிதான் வந்தது. அது போக இன்னொரு தொகுதி, அந்த தொகுதியிலேயே வந்து ஆளுங்கட்சி தோத்து இருக்குது. பத்ரிநாத் இந்துக்களுக்கு புனித ஸ்தலம். அப்ப எப்படி வந்து அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதி பார்க்கப்பட்டதோ அப்படிதான் இது பார்க்கப்படுது. அதாவது அது எம்பி தேர்தல் தோல்வி, இது எம்எல்ஏ தேர்தல் தோல்வி, அப்படிதான் பார்க்கப்படுது. பீகாரை பொறுத்தவரையில் நிதிஷ்குமாரை விட்டுட்டு பிஜேபி பயணம் போக முடியாது. என்ன காரணம்னா நிதிஷ்குமாரோட அந்த ஒரு அவரோட குர்மி இன மக்களோட ஆதரவு ஒன்று, பெரும்பாலும் வந்து இபிசி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸோட ஆதரவு அவருக்கு அதிகமாக இருக்கிறது. பிஜேபிக்கு அந்த ஆதரவு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில், அதாவது இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சங்கா இருக்கிற காலகட்டத்தில் கர்பூரி தாக்கூர் காலகட்டம், கர்பூரி தாக்கூர் காலகட்டத்தில் முழுக்க முழுக்க இடஒதுக்கீடுங்கிற கொள்கையை எதிர்த்தது வந்து பாரதிய ஜனதா. இன்றளவும் கூட அப்படிதான். அப்போ கர்பூரி தாக்கூர் தான் இந்தியாவிலே முதல் முதல்ல, அதாவது தமிழ்நாடை தாண்டி நம்ம வந்து இடஒதுக்கீடு கொள்கையில 1930கள்ல இருந்து போயிட்டோம். வட இந்தியாவில முதல் முதல்ல வந்து ஒரு ரிசர்வேஷன்ங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்தி அது பெரிய எதிர்ப்பை உருவாக்கி 78 காலகட்டத்தில் அது ஏற்பட்ட விஷயம். 79ல வந்து ஆட்சி கவிழ்ப்பு, கர்பூரி தாக்கூர் ஆட்சி கவிழ்ப்பு. கர்பூரி தாக்கூரை மையப்படுத்தி தான் பாரத ரத்னா கொடுத்தாங்க. இது எல்லாமே உத்தரப்பிரதேசம், பீகார் ரெண்டு பாலிடிக்ஸ்லயும் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே அது புரிஞ்சுக்கலாம். ரெண்டு வேற வேற கிடையாது, ரெண்டு ஒண்ணுன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பீமாரு ஸ்டேட்டு. இந்த பீமாரு ஸ்டேட்டோட மையம் எதுன்னா மேட்டுக்குடி அரசியல் மற்றும் வந்து பேக்வர்ட் கிளாஸ் அரசியல். பேக்வர்ட் கிளாஸ் அரசியல் எப்போ பெரிய அளவுக்கு அங்க வீச்சு வேகம் பெற்றது அப்படின்னா அந்த 78 80களுக்கு முன்பு.
இப்போ அதுதான் இப்போ இன்னமும் அது பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கு. ஜெயபிரகாஷ் நாராயண் வழியில வந்தவங்க தான் இப்போ நம்ம பார்க்குற எல்லா லீடர்ஸுமே, அகிலேஷோட தந்தையிலிருந்து எல்லாருமே, நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாருமே. நிதிஷ்குமாரோட பிரச்சனை என்னன்னா, அவரு உடம்பு சரியில்லை, எய்லிங், அவருக்கு நேச்சுரல் வாரிசு அப்படி இல்லை. அப்போ அவர் முதல்ல ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை ட்ரை பண்ணாரு, அது அவருக்கு சரியா வரல. இப்பவும் இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அவர் ட்ரை பண்றாரு. அவர் பையனை கொண்டு வர முயற்சி பண்ணாரு, அது ஃபெயிலியர் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ அவரை பத்தி நிஷாந்த் குமார் அவரை பற்றிய பேச்சே வந்து வரல. அப்போ நிதிஷ்குமாருக்கு டெபுடேஷன் பண்றதுக்கான ஸ்கோப் இல்லை, அவர் தான் இருந்தே ஆகணும். ஆனால் நிறைய நினைவு தடுமாற்றம் இருக்கு, பிழைகள் இருக்கு, நிறைய நினைவு பிழைகள் இருக்கு. இதை தாண்டி அவர் வரணும். அப்போ இந்த இண்டிபெண்ட் ஜெயிச்சிருக்கிறது அவருக்கு பெரிய அரசியல் பின்னடைவு. ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அந்த பப்பு யாதவோட டாமினேஷனை தாண்டி அவங்க ஒரு தனியான அமைப்பை கிரியேட் பண்ணி அந்த அமைப்பு பூத் கேப்சரிங்ல எல்லாம் ஈடுபட்டு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு அதுல. இருந்தாலும் குறிப்பாக ஆர்ஜேடி தேர்ட் பிளேஸ்க்கு போகிற ஒரு சூழல்ல கண்டிப்பா வந்து ரூலிங் பார்ட்டி ஜெயிச்சிருக்கணும் அவங்க. அப்படி ஜெயிக்க முடியல என்பது நிதிஷ்குமாருக்கும் அது ஒரு மைனஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. அப்படின்னா அடுத்த வருஷம் தேர்தல், கடைசியில தேர்தலுக்கு முன்பாக களத்தை சீரமைக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக பாரதிய ஜனதாக்கு இருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேசம் வந்து ஃபெயிலியர் நோக்கி ஃபெயிலியர், இன்னும் மேற்கொண்டு ஃபெயிலியர் நோக்கி போற மாதிரி தான் தெரியுது. அங்க நடக்கிற உட்கட்சி விவகாரங்களை எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. அப்போ உத்தரப்பிரதேசம் பீகார் ரெண்டு சேர்த்து 120 தொகுதி, சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவோட 540 சொச்சம் தொகுதியில 120 தொகுதி என்பது ஒரு பெரிய சங்கு. அப்போ பீகார் அடி வாங்குச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக தலைநகர் பாலிடிக்ஸ்ல எதிரொலிக்கும். ஆக சோதனை காலம் எதுன்னா இந்த மகாராஷ்டிரா தேர்தல் தொடங்கி அடுத்த வருஷம் இருக்கிற எல்லா தேர்தல்களும் பிஜேபிக்கு சோதனை காலம். இப்போ ஜேஎன்கே என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. திடீர்னு லெப்டினன்ட் கவர்னருக்கு பவர்ஸை கூட்டியிருக்காங்க. அப்போ அங்க திருப்பி மாநில அந்தஸ்து கொடுக்க போறாங்கன்னா எல்ஜிங்கிற போஸ்டே கிடையாது. அப்போ பவர் எதுக்கு கூட்டணுங்கிற கேள்வி வருது. அப்படின்னா மாநில அந்தஸ்து கொடுக்க போறது இல்லையா, சட்டமன்றம் வராதா, முதலமைச்சர் கிடையாதா, இப்படியான பல கேள்விகள் அதுல வருது. இப்போ ஜேஎன்கேக்கு சட்டமன்ற தேர்தல் நடத்தியே ஆகணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆணை செப்டம்பர் 30க்குள்ள. அப்ப அந்த ஆணையை மீற போறாங்களா? இப்படி ஏராளமான குழப்பங்களோடு தான் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் இருக்கு.
அதுல அதை குறிப்பிட்ட பீகார்ல அந்த பீமா பாரதி அப்படிங்கிறவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நிதிஷ் கட்சியில இருந்து இங்க வந்து தேர்தலை சந்திச்சு தோற்று இருக்கிறார்கள், தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது.
ஆமா ஆமா, பீமா பாரதி வரிசையா தோல்வி, போன எம்பி தேர்தலில் தோல்வி, இப்ப எம்எல்ஏ தேர்தலில் அணிமாறி டிக்கெட்டு அதுலயும் வந்து தோல்வி.
நிதிஷ்குமார் பை ஹிம்செல்ஃபே வந்து அவர் வந்து இந்த தேர்தல் தோல்வியை பற்றி கருத்தை தெரிவிக்காம அமைதியா இருக்கிறாரு. அது அடுத்தாப்புல கவலை தரக்கூடிய விஷயம் தான் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் வந்து நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவரோட சொந்த சர்வைவலுக்கு அவர் எந்த அணி மாறுறதுக்கும் அவர் தயங்குறது இல்லை. அதாவது அவர் அணி மாறும்போது அவரோட ஓட் பேங்கையும் கூடவே கரெக்டா கூட்டு போறாரு. அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு எல்லாருக்குமே. குர்மி ஓட் பேங்கை கூடவே கூட்டு போறாரு. இப்ப அவர் செகண்ட் லெப்டினண்டா கொண்டு வந்திருக்கிறவரு குர்மி ஓட் பேங்க், குர்மி, அது போக அவரோட சொந்த மாவட்டம், அவரோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட். அப்ப அதெல்லாம் கேர்ஃபுல்லா தான் அவர் காயின் நகர்த்துறாரு. என்னதான் உடம்பு சரியில்லை, காது கேட்கல, நினைவு தடுமாற்றம் இருக்குன்னாலும் இந்த அடிப்படை அரசியல்ல அவர் மிஸ் பண்ணவே இல்லை. அப்ப நாளைக்கு வந்து அவர் வேற அணி மாறினாலும் அவரோட ஓட் பேங்க் என்னவோ அது 14% தான் வருது. ஆனா அந்த 14% அப்படியே சிந்தாம சிதறாம அடுத்த அணிக்கு கொண்டு போயிடுறாரு. அந்த ஓட் பேங்க் டிரான்ஸ்பர்ல அவர் கெட்டியா இருக்காரு.
ஏன்னா கர்பூரி தாகருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதை நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா இப்ப கேஸ்ட் சர்வேவை வச்சு அதிகப்படுத்தி இடஒதுக்கீடு சரின்னு மத்திய அரசு சார்பில் ஆஜராகி வாதாட போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். அது எவல்யூஷன்.
இல்ல கண்டிப்பா. அதாவது இப்போ சென்சஸ் வந்து சென்ட்ரல் சப்ஜெக்ட், சர்வே வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். நம்ம கவர்மெண்ட்டே சர்வே நடத்திருக்கணுங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலமும் பல்வேறு மாவட்டங்கள்ல வெவ்வேறு சிறப்பு திட்டங்களை வச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க மதுரைக்கு தெற்க கள்ளர் சீரமைப்பு பணிகள் நிறைய செய்யறோம், நிறைய சலுகைகள் இருக்கு. அவங்களோட கல்விக்கூடங்களுக்கு சில சலுகைகள் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு 1940க்கு பிறகு டேட்டா இல்லை. இப்ப சமீப காலத்து டேட்டா எதுவுமே இல்லை. ஆனா அது வந்து ஒரு சிறப்பு திட்டம். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காலகட்டத்துல குற்றப்புறமுறை சட்டத்தால் அதுக்கு முந்தின காலகட்டத்துல பாதிக்கப்பட்டு பசும்பொன் தேவர் அவர்கள் அதற்கான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அப்புறம் அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டு அதுல பாதிக்கப்பட்ட சீர்மரபினர் அவங்க குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட்ல தான் அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது இன்றைக்கு வந்து மதுரை, திண்டுக்கல், ராம்நாடோட ஒரு பார்ட். ஆனா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல அவங்க இப்போ இன்னும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்க, புலம்பெயர்ந்திருக்கிறாங்களா, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, டேட்டா இல்லை. இதே இது நீங்க பார்டர்ல பார்க்கலாம். இப்போ கன்னட மொழி பேசுபவர்களுக்கு சிறப்பு ஆசிரியர்கள், சிறப்பு பள்ளிகள், சிறப்பு சலுகைகள் இருக்கு நம்ம பார்டர்ல. தெலுங்கு. ஆனா அவங்க எல்லாம் உண்மையிலேயே அப்படி அங்க இருக்காங்களா, அவங்க வேற டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டாங்களா? அதே சிறப்பு சலுகை நீங்க சென்னையில இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஆனா நம்ம அங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அந்த சர்வே இல்லாம வந்து அதை எப்படி நம்ம தொடர முடியும்? யாருமே கை வைக்க யோசிக்கிறாங்க. என்னன்னா அது வந்து ஏதாவது அரசியல் ரீதியா பின்விளைவு ஏற்படுத்தும், அதை சீரமைக்கிறதுக்கோ இல்லை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கோ நம்ம எந்த அரசுமே முயற்சி செய்யறதே இல்லை. ஆனா பிராக்டிகலி ஸ்பீக்கிங் அது தேவையா தேவையில்லையாங்கிற அந்த தரவே நம்மகிட்ட இல்லை.
கேரளா சைடு, அதாவது நாகர்கோவில் சைடு, அதுலேயும் நீங்க இந்த பிரச்சனையை பார்க்கலாம். மலையாளம், அது மலையாளம் பேஸ்டா இருக்கும். இதே மாதிரி வந்து பீகார்லேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு கம்யூனிட்டி பீகார் மாநிலத்தோட எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த கேள்வியை தான் கோர்ட்டு கேட்டுச்சு. நீங்க சர்வே நடத்திட்டீங்க ரைட்டு, அதுக்கு வந்து அதை வச்சு சர்வே நடத்தினதை நாங்க தப்புன்னு சொல்லலை. கோர்ட்டோட ஃபுல் வியாக்கியானம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஆனா அதை வச்சு நீங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போது ஒட்டுமொத்தத்துல ரிசர்வேஷனோட டோட்டல் அளவு கூட்டும் போது அதற்கான ஆக்ஷன் என்பது சென்சஸ்ல இருந்து தான் வர முடியும்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட அது வந்து நின்று போன மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு பெரிய எக்ஸசைஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லை. ஆனா பல நேரங்கள்ல அது சிறப்பு சலுகைகளுக்கு பயன்படும். அதாவது மாநிலம் மாநில எல்லைகளுக்கு உட்பட்டு செய்யற சிறப்பு சலுகைகளுக்கு பயன்படும். இப்ப இது குறித்த ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து இந்தியாவில தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனால் பீகார் மாநிலத்திலேயே இதை பற்றிய பல தரவுகளை நம்ம படிக்கும்போது அலோகேஷன், அதாவது ஒரு ஒரு பிளாக் வச்சிருக்கிறோம் நம்ம, இந்த பிளாக்குக்குள்ள சப்கேட்டகரைசேஷன், சப்கேட்டகரைசேஷனுக்கு தான் நம்ம ரோஹிணி கமிஷன் போட்டோம். ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு ரிப்போர்ட் வந்து. அப்போ இந்தியாவில் இருக்கிற பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள்ல ஒரு சிலர் பெனிஃபிட் அடைஞ்சு அவங்களே தான் தொடர்ந்து பெனிஃபிட் அடைஞ்சிட்டே இருக்காங்க. ஒரு சில கம்யூனிட்டிஸ் எந்த பெனிஃபிட்டும் இல்லாம இருக்காங்க, ஆனா அந்த பெனிஃபிட் வரம்புக்குள்ள வராங்க. அப்ப சப்கேட்டகரைசேஷன் தேவைங்கிறத ரோஹிணி கமிஷனோட ரெக்கமெண்டேஷன், அவங்க நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கிறதாக வெளியில வந்து நமக்கு கசிகிற தகவல்கள் சொல்லுது. உண்மையிலே அது என்னன்னு தெரியல. அப்ப ரோஹிணி கமிஷன் அறிக்கையை ஏன் வந்து ஒரு வருஷமா வெளியிடாம இருக்காங்கிறதுக்கு ரீசனே இல்லை. பொதுவாக எப்போதுமே என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்ல அது இன்னும் மத்திய அரசின் பரிசீலனையில் இருக்கிறது, அதுக்கான கேபினெட் கமிட்டி இன்னும் கூடல, இப்படி சொல்லி ஒரு வருஷத்தை ஓட்டியாச்சு. இப்போ குறைந்தபட்சம் சென்சஸா சர்வேயா இந்த கான்செப்டுக்குள்ள போய் நம்ம இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போகிறத விட உடனடியாக கையில அவைலபிளா இருக்கிற ரோஹிணி கமிஷன் ரிப்போர்ட்டை நம்ம வெளியிடலாம். இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த பீகாரோட ரிசர்வேஷன் இஷ்யூலையும் அவங்களோட சர்வே மூலமாகவும் அகில இந்திய பேசுபொருளா இருக்கு. பிஜேபியோட அடிப்படை கொள்கைகளுக்கு இது எதுவுமே எதிரானது, எல்லாமே எதிரானது. நீங்க சொல்ற மாதிரி தலைமை வழக்கறிஞர் பிஜேபியோட அடிப்படை கொள்கைகளுக்கு ஆதரவா பேச வேண்டிய நிர்பந்தத்துல சிக்கிறாரு.
ரொம்ப விரிவான ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.